எவ்வளவுதான் ஒரு புரட்சிகரமான முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் உடனே ஒரு ஜாதியை சேர்த்து சேர்த்து அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அவலம். அது அதை தாண்டி அவரால் வெளியே நகர முடியல அவ்வளவு சுலபமா. ஆனா நிச்சயமாக நீங்க மாற்று அரசியல் பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல ரொம்ப திடமான கருத்துக்களை, புதிய புதுமையான விஷயங்களை நம்ம வந்து வழக்கமா வழக்கமா வந்து திராவிடம், இந்துத்துவா, தமிழ் தேசியம், தலித்தியம் இப்படின்னு வழக்கமான ஒரு வரையறையில் இருக்கக்கூடிய நம்ம அரசியலை தாண்டி ஒரு வளர்ச்சியை உருப்படியான விஷயமா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப சீரியஸாவே ட்ரை பண்றாரு. மது ஒழிப்ப இன்னைக்கு பாமக மாதிரி வேற ஒரு இயக்கம் வந்து முதல் நாள்ல இருந்து முன்னெடுத்தா சொல்ல முடியாது.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்திலே பிரசவ வலியால் ஒரு பெண் துடித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இரண்டு மணி காலையிலே இரண்டு மூன்று மணி அளவிலே என்ன சொல்லுவாங்க, தண்ணியை மடியில ஊத்தி கொஞ்சம் பொறுத்து காலையில பஸ் எட்டு மணிக்கு பஸ் வந்துடும், இல்ல மாட்டு வண்டியில எடுத்துட்டு போவாங்க. அதுக்குள்ளே குழந்தை இறந்துரும், இல்ல தாய் இறந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு ஃப்ரீ போன், நூத்தி எட்டு போன் பண்ண இருபது நிமிடத்தில் வந்து குழந்தையும் தாயும் காப்பாத்துகின்ற அந்த திட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தானே.
தமிழ்நாட்டுல முதலமைச்சருக்காக நிறைய பேர் போட்டி போறாங்க. ரஜினி, கமல், மு க ஸ்டாலின், விஜயகாந்தா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், இது போல தலைவர்கள் இருக்கிறாங்கன்னா உங்ககிட்ட ஒரு மகுடம் கொடுத்திருக்காங்கன்னா நீங்க யாருக்கு சூட்டுவீங்க?
அன்புமணி அன்புமணி ராமதாஸுக்கு வச்சிருவேன்.
அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏற்கனவே அரசில் ஈடுபட்டு ஒரு அமைச்சராக இருந்த அனுபவம் உள்ளவர் ஒன்று.
ம் ம்
இரண்டாவது, அவர் பின்னாடி ஒரு பெரிய ஜாதி இருக்கு.
ம்.
அந்த ஜாதி ஓரளவு அவர் சொல்வதை கேட்கும். சினிமா ஜாதியை விட பெரிய ஜாதி அது.
இந்தியாவுடைய தாய்மார்களுடைய குழந்தைகளுடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்தவன் இந்த அன்புமணி. தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் என்று உலகளவிலே மிகப்பெரிய சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தேன். ஐநா சபை பொதுச் செயலாளர் எங்கேயும் போக மாட்டார், யாருடைய அலுவலகத்துக்கும் போக மாட்டாரு. புரோட்டோகால் பிரதமர் பிரதமர் ஜனாதிபதியும் தான் பார்க்கணும். அவரு அவர் வந்து என் ஆபீஸ்க்கு வந்து என்ன சந்திச்சு என்ன பாராட்டி போனாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? மக்களுக்கு தெரியாதா? ஊடகங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல திமுக அதிமுக தவிர இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு பொட்டன்ஷியல் ஆல்டர்னேட்டிவ், ஒரு நல்ல வாய்ப்பா தெரியுது, இவர் வந்து கொஞ்சம் நல்லா வரணும்னு நான் நினைக்கிறேன்னா நீங்க யார சொல்வீங்க?
ஒரு நம்ம இவர் மருத்துவர் மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு நல்ல ஆளு.
அன்புமணி ராமதாஸ்.
அவர் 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 அது ஏன்னு சொல்றேன்னா, திறமையும் இருக்கலாம், ஓரளவு படிப்பும் இருக்கு, அவருக்குன்ற ஒரு பிந்த பின்னணி இருக்கு, பின்பணி இருக்கு, ஓட்டுகள் கிடைக்க முடியும்.
பின்புலமும் பின்புலமும் இருக்கு,
அது கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா எனக்கு
ஒரு ஒரு பொட்டன்ஷியல் ஆல்டர்னேட்டிவா நீங்க அவரை பாக்குறீங்க.
அப்படி பார்க்குறேன், எப்பவுமே பார்த்துருக்கேன்.
வேற யார் யார சொல்லுவீங்க? அது ஒரே ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு தெரியுதா? இன்னொரு ரெண்டு மூணு.
அதுதான் தெரியுது, மற்றவரெல்லாம் தகுதியே இல்லை.